ஏற்கனவே எங்க நிலத்தில் பைப்லைன் அமைக்கப்பட்டதால நிலத்தினுடைய மதிப்பு முற்றிலும் சரிந்து விட்டது. அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்க மறுக்கிறது.
பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கேரள மாநிலம் கொச்சி முதல் கர்நாடகா மாநிலம் தேவனகந்தி வரை எண்ணெய் குழாய் மூலம் எரிபொருள் கொண்டு செல்லும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் கோவை மாவட்டம் இருகூர் முதல் திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை எண்ணெய் குழாய் சாலையோரமாக கொண்டு செல்லலாம் என்ற விவசாயிகள் கோரிக்கையை மீறி 70 கிலோமீட்டர் வரை விவசாய நிலங்கள் வழியாக கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் 60 கிலோமீட்டர் வரை விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட உள்ளன. இதனை எதிர்த்து பல்லடம் வட்டத்துக்குட்பட்ட கோடங்கிபாளையம், சுக்கம்பாளையம், மாணிக்காபுரம், கணபதிபாளையம், உகாயனூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று 100வது நாளாக பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எண்ணெய் குழாய் விவசாய நிலம் வழியாக கொண்டு செல்லப்படுவதை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது. இது விவசாய நிலங்களுக்கு பேராபத்தாக இருக்கும். திட்டம் சாலையோரமாக மாற்றப்படாவிட்டால் எங்களது போராட்டம் தொடரும் என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். மேலும் முன்பாக செயல்படுத்தப்பட்ட கெயில் எரிகாற்று குழாய், இந்தியன் ஆயில் எண்ணெய் குழாய், IDPL திட்டங்கள் அனைத்தும் சாலையோரமாக அமைக்கப்பட்டதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். அதுபோலவே பாரத் பெட்ரோலிய குழாய் திட்டத்தையும் சாலையோரமாக மட்டுமே செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர்.
பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய விவசாய விளைநிலங்கள் வழியாக கோவையிலிருந்து கரூர் வரை ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை அமைத்து எண்ணெயை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த எண்ணெய் குழாயொட்டியே இரண்டாவதாக ஒரு எண்ணெய் குழாயை அதே இருகூரிலிருந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய தேவனகுந்தி வரை செயல்படுத்த இருக்கிறார்கள். ஏற்கனவே எங்கள் நிலத்தில் பைப்லைன் அமைக்கப்பட்டதால நிலத்தினுடைய மதிப்பு முற்றிலும் சரிந்து விட்டது. அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்க மறுக்கிறது. எனவே அந்த திட்டத்தை எடுத்து சாலையோரமாக அமைத்துக் கொள்ளுங்கள். புதிதாக அமைக்க திட்டமிடுக்கிற நிலத்தையும் அந்த எண்ணெய் குழாயும் சாலையோரமாகவே நீங்கள் அமைக்க வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி வருகிறோம். 100 நாட்களுக்கு மேலாக காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் இந்த திட்டங்களை எல்லாம் சாலையோரமாக அமைப்பதற்கு நிறுவனம் முயற்சி எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தலை வழங்கிய பின்னும் அந்த நிறுவனம் மீண்டும் மீண்டும் எங்கள் விவசாய நிலத்தின் வழியாகவே வருவதால் அந்த எண்ணெய் குழாய்களை எல்லாம் மீண்டும் எண்ணெய் கொண்டு செல்வதற்கு நாங்கள் எவ்வித ஒத்துழைப்பும் வழங்குவதில்லை என்று இன்று பல்லடத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏன்னா மேலே இருக்கிற மண் எங்க மண், அந்த மண்ணை எடுத்துட போறோம். மேலே வந்து அவங்க மரம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, நாம் மரம் வைக்க போறோம். கட்டடம் கட்டக்கூடாதுங்க, கட்டடம் கட்ட போறோம். நாங்கள் நில உரிமையை அவர்கள் எங்களுக்கு திருப்பி அளியுங்கள் என கேட்டோம், அவர்கள் அளிக்க மறுத்து விட்டார்கள். நாங்களே எடுத்துக்கொள்வோம் என தீர்மானித்திருக்கிறோம்.